பிடிச்ச கம்பெனி பீர் கேட்டது குத்தமா? மண்டையை பிளந்த விற்பனையாளர்கள். சிவகங்கை மாவட்டம் முழுவதும் பல இடங்களில் மணமகிழ் மன்றங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்த மணமகிழ் மன்றத்தில் உறுப்பினர்கள் மட்டுமே மது அருந்த அனுமதி என இருக்கும் நிலையில் வெளியாட்களுக்கும் மதுபானம் அருந்த அனுமதி அளிக்கப்படுகிறது. இதனால் மணமகிழ் மன்றத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாவது வழக்கமான ஒன்றாக இருந்து வருகிறது. கண்காணிக்க வேண்டிய காவல்துறையினரும் அதிகாரிகளும் கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்ப்பது வேதனை அளிப்பதாக பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தரப்பில் சொல்லப்படும் நிலையில், மது அருந்தும் இடத்தில் வேறு ஒரு கம்பெனி பீர் கேட்டதாக சொல்லப்படும் நிலையில் பீர் வாங்கிய நபரின் மண்டை உடைக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பைபாஸ் ரயில்வே கேட் அருகே தனியார் மணமகிழ் மன்றம் செயல்பட்டு வருகிறது. இந்த பாரில் ஏற்கனவே பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருவதாகவும் அடிக்கடி மோதல்களும் நடைபெற்று வருவதாக ஏராளமானோர் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் இம்மன்றத்தில் உறுப்பினர்களாக இல்லாதவர்களுக்கும் மதுபாட்டில்கள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக கூறப்படும் நிலையில் இன்று ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் அருகே உள்ள இடையர் குடியிருப்பில் சேர்ந்த கண்ணன் என்பவர் தனது நண்பர்களுடன் சேர்ந்து அங்கு பீர் அருந்தியுள்ளார். இதனையடுத்து மீண்டும் அதே கம்பெனி பீரை மீண்டும் ரூபாய் கொடுத்து கேட்டுள்ளார். அப்பொழுது ஊழியர்கள் அந்த கம்பெனி பீர் தீர்ந்து விட்டது, குடித்த வேற கம்பெனி பீர் வாங்கிக் கொள்ளுங்கள் என கூறியுள்ளனர். ஆனால் கண்ணன் ஏன் இல்லை என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அங்கிருந்த ஊழியர்கள் அவரை கம்பு மற்றும் ஆயுதங்களால் தாக்கியதால் மண்டை உடைந்ததாக கூறப்படும் நிலையில் மானாமதுரை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். மானாமதுரை போலீசார் இச்சம்பவம் குறித்து இன்று இரவு சுமார் 7 மணியளவில் விசாரணை நடத்தி வருகின்றனர். வேறு ஒரு கம்பெனி பீர் கேட்டது குத்தமா, இதற்காக மண்டையை உடைப்பீர்களா என்று வாடிக்கையாளர்கள் புலம்பினாலும் கடையில் விற்பனையாளர்களிடம் பாதிக்கப்பட்ட கண்ணன் என்ன மாதிரியான அணுகுமுறை பீர் கேட்டார் என்பது தெரியாத சூழலில் இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர்.
சாப்பிட்டு நானும் பங்காளியும் சேர்ந்து வெளியே வந்தோம். வெளியே வந்த உடனே நான் கேட்ட சரக்கு இல்லை, ஏற்கனவே சாப்பிட்ட சரக்கு இல்லை. இவர் கேட்டார், கேட்டது ஒழுங்கான சரக்கு இல்லை. அது பரவாயில்ல பங்காளி, இருக்கிறத வாங்குவோம் சாப்பிடுன்னு சொன்னேன். திருப்பி அதே சரக்கு இல்லை.
ம்.
நாங்கள் இங்கே சரக்கு இல்லை, வெளியே வந்தோம். அண்ணே இங்கே வாங்கண்ணே, நீங்கள் வந்து டாஸ்மாக் பிரேக் வச்சுருக்கீங்க,
ம்.
அது கேட்குற சரக்கு இருக்குங்க. அது ஒரு வார்த்தை தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசி, அவரும் பேசினா நானும் பேசினோம், பேசிட்டு தான் இருந்தோம்.
ம்.
கடைசியில் வட்டா நான் வந்து வீடியோ எடுக்க சொல்லி, ஏப்பா மீடியாவுக்கு நான் சொல்கிறேன், தப்பாக சொல்ல, நீ சொல்லு, இந்த மாதிரி சரக்கு இல்லைன்னு சொல்லி மீடியாவுக்கு சொன்னால் நம்ம ஃபோட்டோ எடுக்கல, சும்மா சொல்கிறேன்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
கடையில் வந்து அடித்து 10 பேர் 9 பேர் வந்து அடித்து மண்டையில்
இல்லை, கடையில் 10 பேர் இருந்தாங்களா?
வந்து உள்ளேருந்து வந்துட்டாங்க. அவங்க 3 பேர், அந்த சொட்டை ஒருத்தன் அவன் தான் கூப்பிட்டு ஆளை வர சொல்லி இந்த மாதிரி போர்டு இருக்காப்புல, நான் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறேன், என்னை அனுப்பி என்னை அடித்து மண்டையில்
ஆ. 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 ம். எத்தனை பேர் அடித்தாங்க?
15 பேருக்கு மேலே
ஆ.
எங்கள் காலில் அடிச்சிட்டாங்க.
போலீஸ் இருந்தாங்களா?
போலீஸ் இல்லை.
போலீஸில் தகவல் சொல்லியிருக்கீங்களா?
பேசுறது நரம்பெல்லாம் வலிக்குது.
இல்லை, போலீஸில் தகவல் சொல்லியிருக்கீங்களா?
இல்லை, மேடம் பண்ணாங்க. 108 ஃபோன் அடிச்சு கொண்டு வந்துட்டு இந்த வந்து அடிக்கணும்.
உங்கள் பேர்?
என் பேர் கண்ணன்.
எந்த ஊர்?
பார்த்து.
பார்த்திபனூரா?